யாத்திராகமம் 18ஆம் அதிகாரம் 1வது வசனத்திலிருந்து நம்ம வாசிக்க போகிறோம். ஸ்தோத்திரம். தேவன் மோசேக்கும் தமது ஜனமாகிய இஸ்ரவேலுக்கும் செய்த யாவையும் கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதையும் மீதியானியனாகிய ஆசாரியனாயிருந்த மோசேயின் மாமனாகிய எத்ரோ கேள்விப்பட்ட போது மோசே தன் மாமனாகிய எத்ரோ, மோசேயின் மாமனாகிய எத்ரோ மோசேயினால் திருப்பி அனுப்பிவிடப்பட்டிருந்த அவன் மனைவியாகிய சிப்போராளையும் அவளுடைய 2 குமாரரையும் கூட்டிக் கொண்டு பிரயாணப்பட்டான். தான் அந்நிய தேசத்திலே பரதேசியாயினேன் என்று மோசே சொல்லி ஒரு மகனுக்கு கெர்சோம் என்று பேரிட்டிருந்தான். என் பிதாக்களின் தேவன் எனக்கு துணை நின்று பார்வோனுடைய பட்டயத்திற்கு என்னை தப்புவித்தார் என்று சொல்லி மற்றவனுக்கு எலியேசர் என்று பெயரிட்டிருந்தான். நன்றாய் கவனிங்கள் ஆண்டவருடைய பிள்ளைகளே, இங்கே மோசேயினுடைய மாமனார், இந்த மோசேயினுடைய மாமனாரை குறித்து வேதம் சொல்லுது, மோசேயினால் திருப்பி அனுப்பி விடப்பட்டிருந்த அவன் மனைவி, மோசேயினால் திருப்பி அனுப்பி விடப்பட்டிருந்த அவன் மனைவியாகிய சிப்போராள். இந்த சிப்போராளுடைய தியாகத்தை வந்து வேதத்துல நம்ம வாசிப்போமே ஆனால் உண்மையிலே வந்து கண்ணெல்லாம் கலங்கி போயிடும். அவங்களுடைய தியாகம் வந்து ரொம்ப பெருசுங்க. ஒரு அந்நிய நாட்டு ஸ்திரீ தான், ஆனால் ரொம்ப பெருசு. இந்த இடத்துல வேதத்துல வாசிக்கும் போது வேதம் சொல்லுது, மோசேயினால் திருப்பி அனுப்பி விடப்பட்டிருந்த சிப்போராள். அப்படின்னா மோசே வந்து ஒரு பெரிய ஊழியக்காரர், பயங்கரமா ஊழியம் செஞ்சிட்டு இருக்கிறார். அங்கே பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவங்கள வந்து எகிப்து கூட்டிட்டு வர்றாரு. எகிப்துல இருக்கிற ஜனங்கள் வந்து பயங்கரமா ப்ரெஷர் கொடுக்குறாங்க. ஒரு பக்கத்துல பார்வோன் பிரச்சனை பண்றான், ஒரு பக்கத்துல இஸ்ரவேல் ஜனங்கள் பிரச்சனை பண்றாங்க. இவனால ஊழியம் பண்றதுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்குது. கஷ்டமா இருந்து குடும்பத்தையும் மெயின்டைன் பண்ணிட்டு ஊழியம் செய்ய முடியாதனால இவங்க மனைவியையும் பிள்ளைகளையும் என்ன பண்ணிட்டான் அப்படின்னா தன்னுடைய அப்பா வீட்டுக்கு அனுப்பி வச்சிட்டார். ஐயோ, நீங்க இருந்தீங்கன்னா எனக்கு பாரமா இருப்பீங்க, என்னால ஊழியத்தை செய்ய முடியாதுன்னு சொல்லி தன்னுடைய குடும்பத்தை மாமனார் வீட்டுக்கு அனுப்பி வச்சார். ஆனா மாமனார் வீட்டிற்கு அனுப்பி வைத்த அந்த மனைவியை மோசே வந்து திரும்பி கூப்பிடுறதற்கு போகல, திருப்பி கூப்பிடுறதுக்கு போகல. இந்த மாமனார் தான் அவங்கள வந்து திரும்பி கூட்டிட்டு வர்றாரு. ஆண்டவர் வந்து இஸ்ரவேல் ஜனங்களுக்கு செய்ததும் அவர்கள் எகிப்திலிருந்து புறப்பட பண்ணினதும் இன்னொன்னு சொல்றாங்க, எகிப்திலிருந்து அவன் புறப்பட்டதை கூட தன்னுடைய குடும்பத்துக்கு அறிவிக்கல. அத்தனை லட்ச ஜனங்கள் எகிப்தை விட்டு புறப்படுகிறார்கள், ஆனா தன்னுடைய குடும்பத்தை அவன் கூட்டிட்டு போகவே இல்லை. மோசேயினால் திருப்பி அனுப்பிவிடப்பட்ட. அப்படின்னா நீ எனக்கு பாரமா இருக்கிற, தன்னை பாரமாய் நினைத்த கணவனுக்கு இந்த சிப்போராள் தியாகம் பண்ணினாள். தியாகம் பண்ணினாள். சிப்போராளுடைய தியாகம் சாதாரணமான தியாகம் இல்லை. மோசையினால் திருப்பி அனுப்பி, நீ எனக்கு இங்கே இருந்தால் பாரமா இருப்ப, உங்களை நான் கவனிச்சுக்க முடியாது. நம்மளா இருந்தா என்ன பண்ணுவோம்? உலகத்தில் இருக்கிற எல்லாரையும் கவனிக்க முடியுது, என்ன கவனிக்க முடியலையா? எவ்வளோ பிரச்சனை, நீ என்ன ஊழியக்காரன், கேட்போமா கேட்க மாட்டோமா? அப்படி ஊழியக்காரனா இருந்தா அப்படி பண்ணா நம்மளால விட்டுற முடியுமா? இன்னைக்கு இருக்கிற கண்டிப்பா யாருமே அப்படி அதை ஒத்துக்கவே மாட்டாங்க, ஒத்துக்கவே மாட்டாங்க. நான் உங்களுக்கு பாரமா இருக்கிறேன்னா, இன்றைக்கு இந்த ஜெபத்தை கேட்கிற அன்பு தேவனுடைய பிள்ளைகளே, நீங்கள் ஒருவேளை உங்களுடைய குடும்பத்தில் இப்படிப்பட்ட சிச்சுவேஷனா இருக்கலாம். என் கணவனாருக்கு நான் பாரமா இருக்கிற மாதிரி நினைக்கிறேன், என் மனைவிக்கு நான் பாரமா இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க, என் பிள்ளைக்கு நான் பாரமா இருக்கிற மாதிரி நினைக்கிறாங்க. அதனால என் பிள்ளைகளுக்கு எதுவும் செய்யலான்னு எனக்கு தோணலை, என் குடும்பத்துக்கு எதுவும் செய்யலான்னே தோணலை. நான் சொல்றேன், உங்களை ஒருவேளை நீங்கள் அநேகருக்கு பாரமாக இருக்கிறது போல் அவர்கள் தெரிந்தாலும், நீங்க அந்த வீட்டிற்காக அந்த குடும்பத்திற்காக தியாகம் பண்ணுவீர்களானால் உங்க குடும்பத்தை கண்டிப்பாக கர்த்தர் கட்டுறதற்கு கர்த்தர் வல்லவராக இருக்கிறார். நீங்க எதுல தியாகமா இருக்கணும்னு தெரியுமா? நம்ம நிறைய பேருக்கு பாரமா இருக்கும்போது கூட நம்ம என்னவா இருக்கணும்னா தியாகமாக தான் இருக்கணும். நான் தியாகம் பண்ணி பண்ணி என்ன பிரயோஜனம்? நான் உங்களுக்கு பாரமாக தான் இருக்கிறேன். நான் இவ்வளோ கஷ்டப்பட்டு என்ன காரணம்? அவங்களுக்கு பாரமாக தான் இருக்கிறேன். இல்லை இல்லை, அப்படி மனசுல நினைக்கவே நினைக்காதீங்க, நினைக்கவே நினைக்காதீங்க. ஆண்டவர் தியாகத்தை பார்க்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. மோசையினால் திருப்பி அனுப்பிவிடப்பட்டிருந்த அந்த மனைவியும் பிள்ளைகளும் இப்போ கடந்து வர்றாங்க. இந்த கடந்து வர்ற சீனை நீங்கள் வாசித்து பார்ப்பீர்களானால் அதில் வந்து ரொம்ப ஆச்சரியமாக இருக்கும். பார்த்தீர்களேயானால் அதே 18ஆம் அதிகாரத்தில் நம்ம எடுத்துக்கொள்ளலாம். 18ஆம் அதிகாரத்தில் 7வது வசனத்தை வாசிக்கும் போது, அப்பொழுது மோசே தன் மாமனாருக்கு, இப்போ எத்திரோ வந்துட்டாரு, மாமனாருக்கு எதிர்கொண்டு போய் அவனை வணங்கி முத்தம் செய்தார். ஒருவரை ஒருவர் சுக செய்தியை விசாரித்து கொண்டு கூடாரத்துக்குள் பிரவேசித்தார்கள். பின்பு மோசே கர்த்தர் இஸ்ரவேலின் நிமித்தமும் பார்வோனுக்கும் எகிப்தியருக்கும் செய்த எல்லாவற்றையும் வழியிலே தங்களுக்கு நேரிட்ட எல்லா வருத்தத்தையும் கர்த்தர் தங்களை விடுவித்து ரட்சித்ததையும் தன் மாமனாருக்கு விவரித்து சொன்னார். கர்த்தர் இஸ்ரவேலை எகிப்தியன் கைக்கு தப்புவித்து அவர்களுக்கு செய்த எல்லா நன்மையும் குறித்து எத்திரோ சந்தோஷப்பட்டு, உங்களை எகிப்தின் கைக்கும் பார்வோனின் கைக்கும் தப்புவித்து எகிப்தியருடைய கையின் கீழிருந்த ஜனத்தை விடுவித்த கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். 12வது வசனம், மோசே தன் மாமனாராகிய எத்ரோ சர்வாங்க தகன பலிகளையும் மற்ற பலிகளையும் தேவனுக்கு கொண்டு வந்து செலுத்தினான். பின்பு ஆரோனும் இஸ்ரவேல் மூப்பர் அனைவரும் வந்து மோசேயின் மாமனாருடைய தேவ சமூகத்தில் போஜனம் பண்ணினார்கள். மறுநாள் மோசே ஜனங்களை நியாயம் விசாரிக்க உட்கார்ந்தார். ஜனங்கள் காலமே துவங்கி சாயங்காலம் மட்டும் மோசேக்கு முன்பாக நின்றார்கள். இந்த சிப்போராளுடைய அடுத்த தியாகத்தை நான் வேதத்தில் வாசித்து அப்படியே மனசே அப்படியே விட்டுட்டேன். அநேக வருடங்கள் தாண்டி தன்னால் அனுப்பிவிடப்பட்ட மனைவியும் பிள்ளைகளையும் மாமனார் கூட்டிட்டு வந்துட்டார். நீங்கள் இந்த வீட்டில் போய் வீட்டில் இந்த வசனத்தை தொடர்ந்து வாசிங்க. மோசே வந்து அந்த மனைவியை பார்த்து ஒரு முத்தம் கொடுத்ததாகவோ பேசினதாகவோ பிள்ளைகளை பார்த்து பேசினதற்காகவோ எதுவுமே சொல்லப்படாது. மாமனாரை பார்த்தா முத்தம் செய்தான், மாமனாரை வீட்டுக்குள்ளே கூட்டிட்டு வந்தான், மாமனாரோட பேசினான், மாமனாரோடைய அப்பம் புசித்தான். அடுத்த நாள் காலமே எப்பவும் நியாயம் விசாரிக்கிறதுக்கு எழும்பி போறது மாதிரி ஊழியத்துக்காக எழும்பி போனான். தன்னுடைய அன்பை புரிஞ்சுக்கல, தன்னுடைய நேசத்தை புரிஞ்சுக்கல, தன்னை நேசிக்கா. பொதுவாக சொல்லப்போனா மோசே தேவ சமூகத்தில் நின்ற மனிதனாக இருந்தாலும் தன்னுடைய மனைவியை ரொம்ப நேசிச்சு நேசிச்சு அப்படியே அப்படியே பாசத்தெல்லாம் கொட்டுனதா வேதம் சொல்லலை. ஆனால் கூட அந்த குடும்பத்திற்காய் தியாகம் பண்ணி அந்த குடும்பத்தை குறித்து தூற்றி திரியாமல் அந்த குடும்பத்தை குறித்து யாரிடத்திலும் சொல்லாமல், நீங்கள் இவ்வளோ பெரிய ஊழியம் செய்கிறீங்களே உங்களுக்கு மனசாட்சி இருக்கா அப்படின்னு எல்லாம் திட்டலை. இந்த சிச்சுவேஷனில் யாராவது ஒருத்தர் இருப்பாருன்னா நம்ம நினைப்போம், நீ எல்லாம் ஊழியம் செய்து எதுக்கு, நீங்கள்லாம் ஊழியம் பண்ணி எதுக்கு, குடும்பத்தை நடத்த தெரியல, குடும்பத்தோட அன்பையே புரிஞ்சுக்க தெரில, பிள்ளைகளை பார்க்க தெரில, மனைவியை ஒரு வார்த்தை சொல்ல தெரில, கணவனை ஒரு வார்த்தை சொல்ல தெரில, நீங்கள்லாம் ஊழியம் செய்கிறது என்ன பிரயோஜனம்னு கேட்போம். ஆனால் சிப்போராள் ஒரு குறையோ இல்லை என்றால் தன்னுடைய கணவனாரை குறித்த ஒரு வாக்குவாதம் சொன்னதாகவோ இந்த வேதத்தில் எழுதப்படவே இல்லை. ஸோ ஐந்தாவதாக நான் நம்புகிறேன், தியாகம்ன்றது நம்மை நேசித்தா நம்மை நேசிக்கிறவர்களுக்கு நம்ம செய்கிறதுக்கு பெயர் தியாகம் இல்லை. நம்மளை நேசிக்கலைன்னாலும் நம்ம காரியத்தை செய்கிறதுக்கு பேர் தாங்க தியாகம். என் குடும்பத்துக்கு நான் தியாகம் பண்றேன், என் குடும்பத்துக்கு நான் தியாகம் பண்றேன்னு சொல்றீங்களா? உங்களை நேசிக்காட்டாலும் அந்த காரியத்தை நீங்கள் செய்வீர்களே ஆனால் அதுக்கு பேர் தாங்க தியாகம். உங்க குடும்பத்தை கட்டணும்னா தியாகம் மிகவும் அவசியம். தியாகம் இல்லாமல் குடும்பத்தை கட்ட முடியாது. இந்த 7வது நாள் ஜெபத்துல ஆண்டவர் அப்படித்தான் சொல்றார், நீ தியாகப்படு, இன்னும் நீ தியாகம் செய். உன்னை நேசிக்கிறதற்கு யாருமே இல்லாட்டாலும் பரவாயில்ல, தியாகம் செய்வீர்களே ஆனால் எப்படி மோசேயினுடைய குடும்பம் கட்டப்பட்டதோ உங்களுடைய குடும்பத்தை கர்த்தர் கட்டுவார்.
தியாகம் செய்யணும்னு விருப்பப்படுறீங்களா? பரவாயில்ல, நான் செய்கிறத செய்யல, நேசிச்சாலும் நேசிக்கிட்டு நேசிக்கலாம்னு பரவாயில்ல. இந்த சிப்போராளுடைய இருதயம் இங்கே இருக்கிற இந்த ஜெபத்தில் இருக்கிற எல்லாருக்கும் கடந்து வர வேண்டும். எத்தனை பேர் நீங்க ஒப்பு கொடுக்க போறீங்க? இந்த கடைசி நாள் உங்களுக்காக நான் ஸ்பெஷலாக ஜெபிக்க போகிறேன். உங்கள்